India vs Afghanistan என்ன இப்படி ஆடுறாரு? ரிங்கு சிங் செய்த ட்ரிக் நொந்து போன ஆப்கானிஸ்தான். ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் ரிங்கு சிங் ஆறாவது வரிசையில் பேட்டிங் இறங்கி சாமர்த்தியமாக ஆடி அணியின் வெற்றியை உறுதி செய்தார். அவர் பவுண்டரியாக அடிப்பார் என எண்ணிய ஆப்கானிஸ்தான் அணி அவர் ஆடிய ஆட்டத்தால் தவித்தது. இந்த போட்டியில் இந்தியா டாஸ் வென்று பந்து வீச்சை தேர்வு செய்தது. ஆப்கானிஸ்தான் அணி முதலில் பேட்டிங் செய்து இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தெட்டு ரன்கள் குவித்தது. அடுத்து இந்தியா சேசிங் செய்த போது ரோஹித் சர்மா டக் அவுட் ஆனார். அதன் பின் சுப்மன் கில் அதிரடி ஆட்டம் ஆடி பனிரெண்டு பந்துகளில் இருபத்தி மூணு ரன்கள் குவித்தார். திலக் வர்மா நிதான ஆட்டம் ஆடி இருபத்தி ரெண்டு பந்துகளில் இருபத்தாறு ரன்களை எடுத்தார். இதனால் ரன் ரேட் குறைந்தாலும் மறுமுனையில் சிவம் துவே பவுண்டரிகள் அடித்து ரன் ரேட்டை சீராக வைத்துக் கொண்டார். திலக் வர்மா இருபத்தாறு பந்துகளில் ஆட்டமிழந்தார். அடுத்து வந்த ஜிதேஷ் சர்மா இருபது பந்துகளில் முப்பத்தொரு ரன்கள் குவித்தார். அவர் பதிமூணு புள்ளி அஞ்சு ஓவரின் போது ஆட்டமிழந்தார். அப்போது ஆறாம் வரிசையில் ரிங்கு சிங் பேட்டிங் செய்ய வந்தார். அப்போது இந்திய அணியின் வெற்றிக்கு முப்பத்தேழு பந்துகளில் நாற்பத்தி ரெண்டு ரன்கள் தேவை என்ற நிலை இருந்தது. ரிங்கு சிங் பவுண்டரிகளாக அடிப்பார் என எண்ணி அவரை அவுட்டாக்க பவுண்டரி அருகே பீல்டர்களை நிறுத்தியது ஆப்கானிஸ்தான் அணி. ஆனால் ரிங்கு சிங் முதல் பந்தில் பவுண்டரி அடித்த பின் தொடர்ந்து சிங்கிள் ரன்களாக எடுக்க துவங்கினார். அதை எதிர்பாராத ஆப்கானிஸ்தான் அணி அவரை தடுத்து நிறுத்த முடியாமல் தடுமாறியது. மறுமுனையில் சிவம் துபேவும் அதிரடி ஆட்டம் ஆடியதால் ஆப்கானிஸ்தான் அணி ஒரு கட்டத்தில் போராட்டத்தை கைவிட்டது. ரிங்கு சிங் ஒன்பது பந்துகளில் இரண்டு ஃபோர் மற்றும் எட்டு சிங்கிள் ரன்கள் எடுத்து மொத்தம் பதினாறு ரன்கள் சேர்த்து அணியின் வெற்றியை உறுதி செய்தார். ஒரு பந்தை கூட வீணாக்காமல் அவர் ரன் சேர்த்த விதம் சாமர்த்தியமான டி டுவெண்டி ஆட்டமாக இருந்தது. இந்திய அணி பதிமூணு புள்ளி மூணு ஓவர்களில் எல்லா வெற்றி இலக்கையும் எட்டியது. அபாரமாக ஆடிய சிவம் துபே நாற்பது பந்துகளில் அறுபது ரன்கள் சேர்த்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். ரிங்கு சிங்கும் கடைசி வரை ஆட்டமிழக்காமல் நின்றார். அவரது ஆட்டத்தை பலரும் பாராட்டி வருகின்றனர்.